இன்னும் ஒரு தகவல் வீரகேசரி பத்திரிகையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி எச்சங்கள் பொருட்கள் தொடர்பில் தகவல் தாருங்கள், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் பொதுமக்களுக்கு பகிரங்க அழைப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் தலைப்பு. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் அவற்றுடன் கண்டறியப்பட்ட பொருட்கள் தொடர்பான தகவல்கள் பொதுமக்களிடம் இருப்பின் அவர்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை தமது அலுவலகத்துக்கு வருகை தந்தோ அல்லது தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டோ தகவல்களை வழங்க முடியும் என்பதாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது. குறித்து காணாமல் அலுவலகம் விடுக்கப்பட்டிருக்கும் அறிவிப்பில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் பகுதியில் உள்ள மனித புதைகுழி தொடர்பான விசாரணைகள் முல்லைத்தீவு நீதவான் முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முதற்கட்ட தொல்பொருள் பகுப்பாய்வுகள் இந்த மனித புதைகுழி 1994 முதல் 96 இடைப்பட்ட காலப்பகுதியை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எனவே அவ்வாறு இருக்கதான் இப்போது இந்த தகவல்களை கோரியிருக்கிறார்கள். மனித உரிமை அதாவது காணாமல் ஆக்கப்பற்றிய விடயங்களை ஆராய்கின்ற அலுவலகத்தினுடைய அதிகாரிகள் இப்போது பொதுமக்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அடுத்து செம்மணி தொடர்பான அகழ்வு பணிகளும் இப்போது துரிதமடைந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பான விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகை செம்மணி புதைகுழியில் மேலும் 4 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழியிலிருந்தும் நேற்றைய தினம் சனிக்கிழமை புதிதாக 4 எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடு தொகுதிகளில் 5 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கடந்த 13வது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் 52 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஒட்டுமொத்தமாக 126 எலும்புக்கூடு தொகுதிகள் அங்கிருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சோமரத்ன ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்த கருத்தின்படி கிட்டத்தட்ட 300 உடல்கள் வரை அங்கு காணப்படலாம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு இருக்க 126 உடல்கள் இவ்வாறு செம்மணியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக அந்த தகவலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான தகவலாக இருப்பதை காணலாம். இதே போல நீதிபதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அங்கு செல்கின்ற மக்களுக்கு கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு சில விடயங்களை கூறியிருக்கிறார். இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. தடைய பொருட்களை அடையாளம் காண வரும் பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு விதிகளை வெளியிட்டது யாழ் நீதவான் நீதிமன்றம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் போதும் கண்டெடுக்கப்பட்ட தடைய பொருட்களை அடையாளம் காண வரும் பொதுமக்கள் அங்கு கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுங்கு விதிகளை யாழ் நீதவான் நீதிமன்றம் வெளியிட்டு அதன்படி சில கட்டளைகளை பிறப்பித்துள்ள நீதிமன்றம் சான்று பொருட்களை காட்சிப்படுத்தும் நடவடிக்கை ஒரு நீதிமன்றத்துக்கு உட்பட்ட நடவடிக்கையாக காணப்படுகின்றமையினால் நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளே கண்ணியம் இதில் பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவை தொடர்பாக முறைப்பாடு செய்த நபர்களும் முன்னுரிமை வழங்கப்படும். அவர்களது தமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பான ஆவணம் ஒன்றை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தவும் தரவுகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம், கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திரம் இலக்கம் உள்ளிட்ட ஏனைய விடயங்கள் நீதிமன்ற உத்தியோகர்களால் பதிவு செய்யப்படும். 21 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கைகளையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளிப்படங்களாக பதிவு செய்வதற்கு எந்த ஒரு இலத்திரன் உபகரணங்களையும் எடுத்து வருவதற்கு தடை விதிக்கப்படுகிறது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாமல் போன உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவர் தோன்றவும் நீதிமன்றில் அனுமதி வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளை காணலாம். எனவே செம்மணியில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பொருட்கள், அதே போல அங்கிருந்து மீட்கப்பட்ட தடயங்களை அடிப்படையாக வைத்து இப்போ அதை கண்டுபிடிப்பதற்காக காணாமல் போனோர், அதே போல அங்கிருக்கின்ற சமூகத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதில் ஏதேனும் ஒரு விடயத்தை அடையாளம் கண்டு அது அந்த பொருட்கள் தொடர்பான விடயங்களை வைத்து ஏதாவது ஒரு சாட்சியாக கிடைக்குமா என்பது தொடர்பான விடயங்களை ஆராய இப்போது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றன. அங்கு வருகை தருகின்றவர்கள் இது நீதிமன்ற விவகாரம் என்பதால் நீதிமன்றத்துக்குரிய கண்ணியத்தை பேண வேண்டும். அதே போல இங்கே கூறிய தகவல்கள் தரவுகளை தந்து பதிவு செய்த பின்னர் அங்கு செல்ல வேண்டும். அதே போல அங்கு அதனை புகைப்படம் எடுப்பதோ காணொலி பதிவு செய்வதற்கோ எந்த உபகரணங்களும் எடுத்து செல்லக்கூடாது என்பதாக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது.